தமிழகத்தின் விளம்பர மாடல் ஆட்சி எப்போதுதான் முடிவுக்கு வரும் என அனைவரும் புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக திருக்குறளை சொல்லத் தெரியாதவர் பக்கத்தில் திருவள்ளுவரை உட்கார வைத்து ஒரு AI வீடியோவை வெளியிட்டு அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த முதல்வர் அவரின் தந்தை முன்னாள் முதல்வர் Karunanidhi பிறந்த ஊரான திருவாரூரில் ஒரு தொடக்கப்பள்ளியின் குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்டுள்ளது. vengaivayal, வேடசந்தூர், தற்போது திருவாரூர் என திராவிட மாடல் ஆட்சியில் இது தொடர்கதையாகி வருகிறது. எப்போது பார்த்தாலும் வீடியோ, ஆடியோ, திமுக உறுப்பினர் சேர்க்கை என பிஸியாக இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். அதனால் அரசு நிர்வாகமும் முடங்கி போயிருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இதற்கிடையே திருவாரூர் காரியாங்குடி ஊராட்சியில் செயல்பட்டு வருகிறது ஒன்றிய துவக்கப்பள்ளி. இங்கு 14 மாணவியர் உட்பட 31 மாணவர்கள் படிக்கின்றனர். பள்ளியின் ஒரே ஆசிரியர் அன்பு செல்வி பொறுப்பு தலைமை ஆசிரியராக பணிபுரிகிறார். கடந்த 11ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பள்ளி முடிந்ததுமே மாணவர்கள் வீட்டுக்கு சென்றனர். பிறகு சனி ஞாயிறு விடுமுறை என்பதால் நேற்று திங்கட்கிழமை காலை 8 மணி அளவில் காலை உணவு திட்டத்திற்காக ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பள்ளிக்கு வந்துள்ளனர். அப்போது சமையலறை உடைக்கப்பட்டு பொருட்கள் சிதறி கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். அப்போதுதான் மாணவர்களின் குடிநீர் தொட்டியின் மூடியும் திறந்து கிடந்ததைக் கண்டு சந்தேகமடைந்து உள்ளே எட்டி பார்த்துள்ளனர். அங்கே மனித கழிவுகள் மிதந்ததைக் கண்டு கடும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். கிச்சனுக்கு வந்த ஊழியர்கள்தான் இதை முதலில் பார்த்து பொறுப்பு தலைமை ஆசிரியருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அவர் கல்வி உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். அவர்கள் திருவாரூர் தாலுகா போலீசில் புகாரும் கொடுத்துள்ளனர். இதற்கு பிறகே வட்டார கல்வி அதிகாரி அறிவழகன், தாலுகா போலீசார் பள்ளிக்கு நேரடியாக வந்து விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். மோப்பநாயும் வரவழைக்கப்பட்டது. அந்த நாய் பள்ளி அருகே உள்ள ஒரு வீட்டிற்குள் புகுந்து குரைத்ததோடு அங்கேயே படுத்தும் கொண்டது. பள்ளிக்கு உள்ளேயே மது அருந்தி இருக்கிறார்கள். கூண்டு வைத்து பிடிக்கப்பட்ட கோழி கீரிப்பிள்ளையை போதையிலேயே சமைத்து சாப்பிட்டுள்ளனர். போதை தலைக்கேறியதால் குடிநீர் தொட்டியில் மனித கழிவையும் கலந்துள்ளனர். தற்போது விசாரணைக்கு உள்ளாகியிருக்கும் விஜயராஜ், விமல்ராஜ் இருவருமே திருவாரூர் DSP அலுவலக போலீஸ்காரரின் சகோதரர்கள் என்பதும் தெரியவந்துள்ளது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக செயல்பட்டால் இப்படித்தான் நடக்கும் என மக்கள் புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள். இதுகுறித்து பாஜக மாநில தலைவர் NainarNagendran கூறும்போது, பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள குடிநீர் தொட்டி முதல் பச்சிளம் குழந்தைகள் படிக்கும் பள்ளியின் குடிநீர் தொட்டி வரை சமூக விரோதிகளால் மலம் கலக்கப்படும் அவலம் தொடர்ந்து வரும் நிலையில் இதுகுறித்து எப்போதுதான் வாய் திறப்பார் மாண்புமிகு முதல்வர் திரு mkstalin அவர்கள்? சட்டம் ஒழுங்கை சீரழித்து சமூக விரோதிகளின் அழிச்சாட்டியத்தை நிலைநாட்டுவதுதான் திராவிட மாடல் ஆட்சியா?
தொடக்கப்பள்ளி சிறுவர் சிறுமியர் உயிரின் மீதும் சமூக நீதியின் மீதும் சிறிதும் அக்கறை இருந்தால் உடனடியாக தீவிர விசாரணை நடத்தி குற்றம் புரிந்த சமூக விரோதிகளை கைது செய்ய வேண்டும் என திராவிட மாடல் அரசை வலியுறுத்துகிறேன் என தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். திமுக கூட்டணி கட்சிகள் இதுகுறித்து ஒரு கண்டனத்தை கூட தெரிவிக்கவில்லை. குறிப்பாக நெட்டிசன்கள் தான் Thirumavalavan ஐ தேடி வருகிறார்கள்.